வணக்கம்க்கா. இப்போ கலர் கலராக நிறைய பொருட்கள் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் என்னது?
இது எல்லாம் பனை ஓலையிலே பண்ண பொருட்கள்.
ஓ சரிங்கக்கா. என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது?
நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சொலகு, இந்த மாதிரி பிளாப்பட்டி, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக மக்கள் வந்து விரும்பி வாங்குறது.
ஓ சரிங்க.
இப்போ நாங்கள் புதுசாக என்ன பண்ணுறோம்னா குழந்தைங்க விளையாடுற மாதிரி கிலுகிலுப்பை, அப்புறம் வந்து இந்த மாதிரி டாய்ஸு, இந்த மாதிரி எல்லாமே பனை ஓலையிலே பண்ணுறோம்.
இது என்ன கண்ணு எல்லாமே இருக்குங்களா?
ஆமாம், இது எல்லாமே பனை ஓலையிலே பண்ணுறது.
ஓ சரி.
கிலுகிலுப்பை இது எல்லாமே பனை ஓலையிலே பண்ணுறோம். அதுமாதிரி கீ செயின்ஸு, ஃப்ளவரு, இந்த மாதிரியும் இப்போ நியூ ஜென்ரேஷனை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறோம்.
இதெல்லாம் கலர் கலர் பனை ஓலை ரோஸ்.
ஆமாம், இந்த மாதிரி இது ஹேண்ட்பேக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஜுவல்லரி பாக்ஸு, நகைப்பெட்டி, இந்த மாதிரி உண்டியல் பார்த்தீங்கன்னா நிறைய பனை ஓலையிலே ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது.
ஓ சரிங்கக்கா. நகைப்பெட்டி. ஓ சரி. ஓ சரிங்கக்கா.
இப்போ நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் மோகம் வந்து அதிகரிச்சு இருக்கு. நம்ம அதுல இருந்து நம்ம இயற்கையான பொருட்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக எனக்கு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பக்கத்தில் சேதுக்குவாய்த்தான்ங்கிற ஒரு கிராமத்தில் மல்லிகை பனைப்பொருள் அங்காடின்னு சொல்லி ஒரு கடை வச்சிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா மகளிர் சுய உதவி குழு மூலமாக ஒருங்கிணைச்சு நாங்கள் இப்படி எல்லா இடமுமே இந்த பொருட்களை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்கோம்.
எத்தனை வருஷமாக செய்கிறீங்க?
நான் வந்து ஒரு 15 வருஷமாக இதை பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க. இது பனை ஓலை விசிறி.
இது பனை ஓலையிலே விசிறி, கூடை,
ஓகே. இது கேப்பு எல்லாமே.
தொப்பி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்குது, 9976696048.
ஓ சரி. இதெல்லாம் வாங்கணும்னா நம்பர் ஏதாச்சும் இருக்குங்களா? ஓகேங்க. இது போல் கீ செயின் எல்லாமே இருக்கும்.
ஆமாம்,
இது என்னதுங்கக்கா?
அது வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வைக்கிற மாதிரி ட்ரே.
ட்ரே. சரி. இது அர்ச்சனை கூட.
ஆமாம்.
ஓகே, தேங்க்ஸ்க்கா.
ஓகே.